A G S நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ் நியூ சிலபஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதில் வந்து நாமக்கல் கவிஞரை பற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ நாமக்கல் கவிஞரை பற்றி இதுக்கு முன்னாடி வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் வந்து என்ன மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தமிழறிஞர்களை பற்றி நம்ம இதுக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் கேட்ட கொஷின்ஸ் வந்து வீடியோஸை வந்து அப்டேட் பண்ணி கொடுக்க போகிறோம். நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள், பொறுத்து கொடுத்துருக்காங்க, பொறுத்து சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாண்டியன் பரிசு, இது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் அவருடைய படைப்பு. ஸோ குயில் பாட்டு பார்த்தீங்கன்னா பாரதியார். ஆசிய ஜோதி பார்த்தீங்கன்னா கவிமணி. சங்கொலி பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. அடுத்த கொஷின் பாருங்கள், சிறப்பு பெயர்கள் அதோட ஆசிரியர் பெயர் கொடுத்துருக்காங்க, பொறுத்து சொல்லியிருக்காங்க. தேசிய கவிஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் தான் வந்து தேசிய கவிஞர்னு சொல்லுவாங்க. புரட்சி கவிஞர் வந்து பாவேந்தர் பாரதிதாசன் அவரை சொல்லுவாங்க. காந்திய கவிஞர் பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் வந்து சொல்லுவாங்க. கவிமணி பார்த்தீங்கன்னா தேசிக விநாயகம் பிள்ளையை வந்து சொல்லுவாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. அடுத்த கொஷின் பாருங்கள், உப்பு சத்தியாகிரக தொண்டர்கள் வழிநடை பாடலாக பாடக்கூடிய கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என்று வழிநடை பாடலை இயற்றியவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். அடுத்தது பாருங்கள், பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க, அதை வந்து பொறுத்த சொல்லியிருக்காங்க. ஸோ சின்னசாமி இது வந்து யாருடைய படைப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சுதந்திரம் சும்மா கிடைக்கவில்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா கோபாலகிருஷ்ண பாரதி. ஸோ அது பார்த்தீங்கன்னா நந்தனர் சரித்திர கீர்த்தனைகள். ராமலிங்கம் பார்த்தீங்கன்னா என் கதை. கா திரவியம் பார்த்தீங்கன்னா தேசியம் வளர்த்த தமிழ். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. அடுத்த கொஷின் பாருங்கள், பொருந்தாத இணை வந்து கேட்குறாங்க. இதில் வந்து எது தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ தப்பாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான் வந்து தப்பாக இருக்குது. மற்றதெல்லாம் பாருங்கள், யாதும் ஊரே யாவரும் கேளீர் வந்து கணியன் பூங்குன்றன். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருவது வந்து நாமக்கல் கவிஞர். அடுத்து பார்த்தீங்கன்னா மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்தல் வேண்டும் சொன்னது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா கவிமணி. அடுத்து நாமக்கல் கவிஞருக்கு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தது வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு, நடுவண் அரசு தான் வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞரின் கவிதை தொகுப்புகள் வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமலர், இசைமலர், சமுதாய மலர், பல்சுவை மலர், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞருடைய கவிதை தொகுப்புகள். அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என வழங்கப்படுபவர் வந்து யாருன்னு கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி வே ராமலிங்கனார்.
அடுத்து பாருங்கள், காந்திய கவிஞர் என அழைக்கப்படுவர் வந்து நாமக்கல் கவிஞர். அடுத்து பாருங்கள், அது காந்திய கவிஞர் வே ராமலிங்கனார். அதே கொஷின் தான் நிறைய ரிப்பீட் ஆகிருக்கு. ஸோ அடுத்து பாருங்கள், தமிழன் என்றோர் இனம் ஒன்று தனியே அவனுக்கு ஒரு குணம் ஒன்று என கூறியவர் வந்து யாருன்னு கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம் பிள்ளை. அடுத்து பாருங்கள், தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா கவிஞர் வே ராமலிங்கனார். நாமக்கல் கவிஞர் தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசுடைய முதல் அரசவை கவிஞர். அடுத்து பாருங்கள், நாமக்கல் கவிஞருடைய படைப்புகள் கொடுத்துருக்காங்க, எண்ணிக்கைகள் கொடுத்துருக்காங்க, அதை பொறுத்து சொல்லியிருக்காங்க. ஸோ இசை நாவல்கள் பார்த்திங்கன்னா மூன்று படைச்சிருப்பார். புதினங்கள் பார்த்திங்கன்னா ஐந்து எழுதியிருப்பார். கவிதை தொகுப்புகள் பார்த்திங்கன்னா பத்து எழுதியிருப்பார். மொழிபெயர்ப்புகள் பார்த்திங்கன்னா ஒரு நாலு இது செஞ்சுருப்பார். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. பெண்மைக்கு பன்முகங்கள் உண்டு என கூறியவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வே ராமலிங்கனார். அடுத்து பாருங்கள், சரியான இணை வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவி, அது வந்து சரியாக இருக்குது. உவமை கவிஞர் பார்த்திங்கன்னா பெருஞ்சித்திரன் சொல்லி கொடுத்துருக்காங்க, அது வந்து தவறு, சுரதா வரும். ஸோ காந்திய கவிஞர் வந்து வே ராமலிங்கனார், அது வந்து சரி. புரட்சி கவிஞர் பார்த்திங்கன்னா பாவேந்தர் பாரதிதாசன் வரணும், அது வந்து தவறு. ஒன்று மூணு மட்டும் வந்து சரி, ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்கள், தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் வந்து நமக்கு தெரியும் வே ராமலிங்கனார். அடுத்து பார்த்திங்கன்னா பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க, பொறுத்த சொல்லியிருக்காங்க. வசன நடை கைவந்த வல்லாளர் அப்படின்னு யாரை சொல்லுவாங்க? ஆறுமுக நாவலர் சொல்லுவாங்க. புதுநரை கண்ட புலவர்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ராமலிங்க அடிகள் அவரை சொல்லுவாங்க. தைரியநாதர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா வீரமா முனிவர். காந்திய கவிஞர் பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. அடுத்து பாருங்கள், அயலார் தமக்கும் அன்பே செய்யும் நாணம் கெடாமல் நட்பு கொண்டாடும் பெண்மையை இப்படி புகழ்ந்தவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ நாமக்கல் கவிஞர். அடுத்து ஒரு தமிழன் என்ற இனம் ஒன்று தனியே அவனுக்கு ஒரு குணம் உண்டு என்று பாடியவர் வந்து ஆப்ஷன் டி நாமக்கல் கவிஞர். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நூல்கள் ஆசிரியர் கொடுத்துருக்காங்க, பொறுத்து சொல்லியிருக்காங்க. அழகின் சிரிப்பு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். தெய்வ திருமலர் பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர். பாவிய கூத்து பார்த்தீங்கன்னா பாவலேறு பெருஞ்சித்திரனார். கண்ணன் பாட்டு பார்த்தீங்கன்னா பாரதியார். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. அடுத்து பாருங்கள், பொறுத்துக்கு தான் கொடுத்துருக்காங்க, பொறுத்த சொல்லியிருக்காங்க. எங்கள் பகைவர் இங்கே மறைந்தார். ஸோ இது பார்த்தீங்க சொன்னது வந்து பாரதிதாசன். பாட்டாளி மக்களது பசி தீர வேண்டும் அப்படின்னு பாடினது பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர். எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும் இது பாடினது பார்த்தீங்கன்னா கண்ணதாசன். சபைகளில் தமிழெழுந்து முழங்க வேண்டும் இது பாடினது பார்த்தீங்கன்னா கவிமணி அவர் பாடியிருப்பார். ஸோ அவ்வளோதான். இப்போ நாமக்கல் கவிஞர் பற்றி எப்படிலாம் வந்து கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்த்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு அறிஞர்கள் பற்றி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ரெகுலராக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.